உங்களுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ முதல்ல போய் ரிகன்சைல் பண்ணு, ஒப்புரவாகு. நீ ஏதோ ஒரு தவறு செய்திருக்கலாம் அவங்க, இல்ல நீங்க செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்கள பார்த்துட்டு ராஸ்கல், ஃபூல், இடியட் இப்படியெல்லாம் சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கிறத காட்டிலும் அதற்கு பிறகு நீங்க எவ்வளவு காணிக்க, எவ்வளவு டைத் கொடுத்தாலும் ஆண்டவருக்கு அது பிரியமில்லாததா இருக்கும். பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற வேதாகம பகுதி மலை பிரசங்கத்திலே வரக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணென்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான். மூன்று காரியங்களை சகோதரனை பார்த்து சொல்லுகின்றார். முதல்ல ஆங்கர், கோபம் வருகின்றது. இரண்டாவது ராஸ்கல், வார்த்தை வருகின்றது. மூன்றாவது ஃபூல், இடியட் என்று சொல்லுகின்ற அந்த மனப்பக்குவம் வரு மன நிலை வருகின்றது. பிரியமானவர்களே, இதை யோசித்து பார்க்கும்போது எங்கெங்க ராஸ்கல், ஃபூல் என்றால் பார்க்கும்போது ஆங்கிலத்தை நீங்க படித்து பார்த்தீர்கள் என்றால் ராக்கோ என்கின்ற வார்த்தை உபயோகப்படுத்துகின்றது உபயோகப்படுத்தப்படுகின்றது. அதே போல ஃபூல் என்று வார்த்தை உபயோகப்படுத்துகின்றது. ஒரு சகோதரனை பார்த்து நியாயமில்லாமல் கோபிப்பது நியாய தீர்ப்பிலே கொண்டு போய் விடும் பிரியமானவர்களே. அப்ப நியாயத்தோடு கோபப்படலாமா? நியாயத்தோடு கோபப்படுவது ஒரு ஒரு நியாயமான ஒரு காரியமாக இருக்கிறது. அது ஒரு மனப்பக்குவமாக இருக்கிறது. அது ஒரு சாதாரண ஒரு இயல்பான நிலையாக இருக்கின்றது. ஆனா பிரியமானவர்களே, நியாயமில்லாமல் கோபப்படுகின்ற சூழ்நிலை இருக்குமே ஆனால் நாம இந்த காலகட்டத்திலே, இந்த உபவாச நாட்களிலே ஒப்புரவாக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நியாயத்தோடு கோபப்பட்டா கூட பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். இரவு பொழுதுக்குள்ளாய் கடந்து செல்வதற்கு முன்பாக ஒப்புரவாக வேண்டும். மனதளவிலாவது ஒப்புரவாக வேண்டும் என்று கடவுள் நம்மை நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். ஆண்டவரே, நான் மன்னித்து விடுகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே சொல்லி உங்கள் காணிக்கைகளை கொண்டு போய் செலுத்த வேண்டும். இரண்டாவது, அவனை பார்த்து நாம ராஸ்கல் என்று சொல்லக்கூடாது. எங்க பிரதர் அப்படி போடப்பட்டு இருக்கிறது? தன் சகோதரனை வீண் என்று சொல்லுகிறவன் என்று தமிழ்ல பார்க்கிறோம். ஆங்கிலத்திலே ராக்கோ என்று வார்த்தை உபயோகப்படுத்தப்படுகின்ற அவன் வேஸ்ட்டுங்க என்று நம்ம சொல்லக்கூடாது. ஆனா அவன் பெஸ்ட்ன்னு சொல்லி மக்கள் பாராட்டும்படியாக கரம் தூக்கி விட வேண்டும் என்று அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவது, மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்திற்கு.
ஃபூல் என்று சொல்லுகிறவனை எரி நரகத்துக்கு தள்ளப்படுவான் என்று சொல்லப்படுகின்றது. அப்போ என்ன செய்யணும் பிரதர்? நாம ஒப்புரவாக அழைக்கப்பட்டிருக்கின்றோம் இந்த உபவாச காலகட்டத்திலே. உண்மையான ஒப்புரவா ஒப்புராகு ஒப்புரவாகுதல் நம்மை சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. எல்லாரையும் அணைத்து கொள்ளக்கூடிய ஒரு காரியமாக இருக்கின்றது. அப்படி செய்தால் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, ஆகையால் நீ பலிப்பீடத்திலே உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரருக்கு குறை உண்டென்று அங்கே நினைவு கூறுவாயாகில், நீ காணிக்கை செலுத்தும் போது கடவுள் உங்களை ஞாபகப்படுத்தினா அங்கே தானே பலிபீடத்தின் மேல் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு முன்பு உன் சகோதரனிடத்திற்கு ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்தி என்று இருபத்தி நான்காவது வசனத்திலே சொல்லுக சொல்லுகிறார். உங்களுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ முதல்ல போய் ரிகன்சைல் பண்ணு, ஒப்புரவாகு. நீ ஏதோ ஒரு தவறு செய்திருக்கலாம் அவங்க, இல்ல நீங்க செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்கள பார்த்துட்டு ராஸ்கல், ஃபூல், இடியட் இப்படியெல்லாம் சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்கிறத காட்டிலும் அதற்கு பிறகு நீங்க எவ்வளவு காணிக்க எவ்வளவு டைத் கொடுத்தாலும் ஆண்டவருக்கு அது பிரியமில்லாததா இருக்கும் பிரியமானவர்களே. ஆகவே ஆண்டவரே, அவன் செய்தது தவறு என்று நான் எனக்கு தெரியும், ஆனா அவங்கள மன்னிங்க, நானும் மன்னிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி அந்த காயம் இருந்தாலும் மன்னிக்கின்ற ஒரு மனப்பக்குவத்தை ஆண்டவர் தருவார். ஆகவே அந்த மனப்பக்குவத்தோடு இந்த உபவாச நாட்களை மன்னிக்கின்றேன் ஆண்டவரே, மறக்கின்றேன், ஆனாலும் என் காயத்தை நீர் ஆற்றும் என்று சொல்லி கடவுளிடத்திலே ஒப்புரவாகி சகோதரனிடத்திலே ஒப்புரவாகி நாம் நம்முடைய காணிக்கைகளை செலுத்தும் போது கர்த்தர் நம்முடைய காணிக்கைகளை அங்கீகரிப்பவராயிருக்கின்றார். இந்த ஒரு சிந்தையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நாம் ஒப்புரவாகுவோம். அன் அன்பின் பரலோக பிதாவே, we come unto your feet, reconciling ourselves to you, Lord, first. ஆண்டவரே, அடுத்ததாக கர்த்தாவே, நாங்க எங்களுடைய சகோதரருடைய தப்பிதங்களை மன்னிக்க எங்களுக்கு மனப்பக்குவத்தை கொடுத்து எங்கள் காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.